போனாலும் சரி
அவர் பேரும் புகழும் ஒத்த ரூபா அவர் உழைச்சி வச்சாராங்காங்க.
கிடையாது,
உண்மைதான். ஒரே ஒரு கதர் சட்டை 10 பைசா இருந்துச்சோ 50 பைசா இருந்து
கிடையாதுதான். சரி, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு வெள்ளை வேஷ்டி, ஒரு வெள்ளை துண்டு.
ஊருக்கே பிறந்தவர் எங்க ஐயா உத்தமர் காமராஜர்.
சரி, கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
இன்னைக்கும் பாருங்க, வேம்பார்ல இருந்து பார்த்துக்கிட்டே வாரோம்.
சரி, வர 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 அவரோட போட்டோ தான்.
வர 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 அவருடைய போடு இருக்க இடமெல்லாம் அவர் போட்டா தான் இருக்கு.
நம்ம ஊர் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இங்கேயும்.
நான் அதுதான் வேலாயுதபுரமா நினைச்சோம்.
சரி,
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு போட்டா வச்சிருக்காங்க.
கண்டிப்பா
சீரியலை பார்த்தா போதும், ஐயா காமராஜர் தான் இப்படி வச்சுக்கிட்டு இருக்காரு கையை.
போதும். சரி, ஆமா,
ஆனாலும் தேவாமிர்தத்தை பார்த்தவுடனே ரெண்டு பேத்துக்கும் சண்டை.
சரியம்மா, சண்டை.
அப்பந்தான் பார்த்து புவன பாதாள லோகத்திலே அரசாண்டு வரக்கூடிய ரிஜுமுகாவரணரும் தேவி இரத்த கண்ணி வெண்கொடியானவளும் ஒரு பிள்ளைக்காகவே பாதாள லோகத்திலே தவம் இருக்கார்.
ஆமா, சரி, ஆம், பெண் கொடியாளும். சரியம்மா, இருவரும் தவம் இருந்து வருகிறார்கள்.
அந்த காலத்திலே எந்த கதை எடுத்தாலும் பிள்ளைக்கு தட்டுப்பாடு.
இப்ப குடும்ப கட்டுப்பாடு
இப்ப கட்டுப்பாடு பண்ணியும் எங்க மைனி மாசமா இருக்காவ.
பண்ணி எதனால கனெக்ஷன் மாறி போயிருக்குமோ என்னமோ.
ஏன்னா பொன்ற ஆஸ்பத்திரி இருக்கு பத்திலா, அவ்வளவுதான் பழக்கத்துல டாக்டர் ஆபரேஷன் பண்ணல.
சரி, ஆமா,
இப்ப மூணாவது பிள்ளை ஃப்ரீ முத்துமாரின்னு பெத்து வச்சிருக்கா.
ஃப்ரீ. சரி, அது பிரைவேட்ல பெற்றிருப்பாவுன்னு நினைக்கேன்.
இல்ல
நீங்க கவர்மெண்ட் போய் பார்த்தா தெரியும்.
அங்க போக மாட்டோம், அங்க ஊசி போட்டா வலிக்கு.
ரெண்டோட கட்டு. சரிதான்.
அதே நான் அதனால
என் தம்பிக்கு 3 பிள்ளை.
நல்லா இருக்கட்டும்.
என்னத்த சொல்ல, எங்க வீடு பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம்.
உங்க தம்பிக்கா பிறந்தது பிள்ளை?
என்னையிலேருந்து 2 மாசத்துக்கு சின்ன பையன்.
ஓ தம்பி, ஓ தம்பி பொண்டாட்டிக்கு பிள்ளை பிறந்திருக்கு.
அதனால தம்பி பொண்டாட்டிக்கு நீங்க தம்பிக்கு பேட்டிய காலம் கலிகாலம்.
அதான் நீதான்.
என் தம்பியும் பெக்கன்னா பெப்பான்.
சரி சரி, அதான்
ஆமா, அதுக்குன்னு ஊசி மருந்து எல்லாம் வந்துட்டு.
சரி, நம்ம சும்மா இருந்துருப்போம். அதான் ஒன்றும் இல்லை.
ஆமா, அந்த காலம் வேற, இந்த காலம் வேற.
அது சரிதான்.
சரி,
கண்ணனுடைய சங்கு சக்கரனும் பட்ட காரணத்தாலை அன்று முதல் குளி மறந்த
ஆமாம்மா, குளி மறந்தார்
அருங்கிளையால் கர்ப்பமானார்.
கர்ப்பமானார் மாதமா
ஊரறிய ஒரு மாத, ஊரறிய ஒரு மாத,
மாதமா
நாடறிய 40.
40 நாள்
ஊரறிய ஒரு மாதமா, ஊரறிய ஒரு மாதம்,
நாடறிய ஏ
ஒரு மாதமா இரு மாதமா
தக தக
3 மாதமாச்சு.
மாதமாச்சு
நான்காவது மாசையிலே நழுவிய மயக்கமானா.
மாசையிலே மைக்கமானா
ஐந்தாவது மாசை, ஐந்தாவது மாசையிலே பூரணமா.
அவள் ஐந்தாவது மாசையிலே, ஐந்தாவது மாசையிலே அறவயிறு பூரணமா. ஏ ஆ.
6 7 மாசமாச்சு, 8 9 மாசமாச்சு,
மாசமாச்சே, மாசமாச்சே,
தவறு மாசையிலே தவறு மாசையிலே பைங்கோடியால் தான் இருக்கா.
பத்தாவது மாசையிலே, பத்தாவது மாசையிலே வைகோடியால் ஆடிருக்கா. ஏ ஆ.
10 மாசம் ஆச்சு.
ஆச்சி ஆச்சி.
படுத்து பார்க்கா படுக்க முடியல.
இருந்து பார்த்தா இருக்க முடியல.
ஏன் முடியல?
எதுக்கு முடியலன்னு தெரியல.
சாப்பாடு நிறைய சாப்பிட்டுருப்பாள. என்னய்யா கொடவண்டி தூக்கி போடுதா? எதுக்கு நல்லா போட்டுச்சு.
வண்டியில போய் ஏறியாச்சா?
வயிற்றுல மாசமா இருக்கா, புள்ள வயிற்றுல புள்ள வச்சிருக்கா ஐயா.
சரி சரியம்மா சரியம்மா.
நமக்கே ஒரு 2 விழான பிரியாணி சாப்பிட்டதுக்கே உங்களுக்கே இப்படி கிதக்குது.
எனக்கெல்லாம் நான் சாப்பிடல இன்னும்.
நமக்கு கிதக்காது.
திறக்காது.
அவன் ஒரு 2 பிளேட் சாப்பிட்ருக்கான்.
அதானே.
அவனுக்கு அப்ப இருக்க முடியுமா?
சரி, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
மயக்கமும் தயக்கமா வருதே.
நல்லா இருக்குதான்,
பிரமாதம் பிரமாதம்.
நல்லா சூப்பர்ன்ட்டான்.
சரி
உங்களுக்கு ஏத்தால இருக்குன்ட்டான்.
சாப்பாடு ஏற்பாடு அதே மாதிரி உங்களுக்கு வித்தியாசமா குருமா இல்ல பல்லாரியில உங்களுக்கு ஊறுகா.
ஆ குருமா ஆ தொக்கு.
சரி, பல்லாரியில ஊறுகா சொல்லி தானே
ஆமாப்பா. ஆ
சரி,
வச்சிருப்பாங்க இலையில, தம்பி இது ஊறுகான்னு சொல்லி தானே வச்சாங்க.
அவன் குழம்புன்னு சாப்பிட்ருப்பான்.
ஆமா ஆமா சொன்னாங்க.
சொல்லி
குழம்புன்னு சாப்பிட்டு
பச்சடின்னு நினைச்சு குழப்பி அடிச்சிட்டாரு போலுக்கு. அது
ஆமா.
சரிதான்.
சரி, மறக்க முடியக்கூடாதுல
ஆமா, அந்த ஊரை மறக்க கூடாதுல்ல. நான் மறக்க மாட்டேன்.
நாளைக்கு. அதனால அப்ப இந்த அம்மாளுக்கு முடியல.
சரி, முடியல முடியல.
அந்த காலத்துல வீட்டு சத்தம் வெளியே கேட்காது. எத்தனை புள்ளனாலும் வீட்டுல பிறந்துரும்.
இப்ப ரோட்டோரத்துல பெத்து வீசி போட்டு போறவ என்னத்த சொல்ல, காலம் அப்படி இருக்கு.
ஏன் அங்கதான் ஆஸ்பத்திரி அப்படி இருக்குன்னு.
ஆமா.
சரி சரி, நல்லதா போச்சு.
சரி.
ஆனா அந்த காலம் விடிய விடிய வேலை பார்ப்பாங்களாம்.
ஆமா, வேலை, வயல் வேலை.
ஆமா, அந்த காலத்துல ரைஸ் மில்லு கிடையாது.
சரி அம்மா.
வயக்காட்டுல நெல் அறுத்துட்டு வந்து அதை வீட்டில் அவிச்சு காய போட்டு குத்தி சாப்பிடுவாங்களா நெல்
சரி, அவிச்சு குத்தி சாப்பிடுவாங்க அந்த காலத்துல.
அரிசி.
சரி,
இப்போ ரைஸ் மில்லில் போய் யாராவது நெல்லை வச்சு யார் போடுதா?
யாரு போடுறதா? கிடையாது.
எல்லாம் பையரிசி வந்துடுது.
ஆமா,
சோறு பங்கே ஆள் வச்சிருக்குவேன்.
ஆளு வச்சாச்சு.
எல்லாம் கலியுகம் ஆகி போச்சு.
அதையும் பொங்க ஆளு வேண்டான்னு. சுகி இருக்கு, டொமோட்டோ இருக்கு.
ஆ சரி
இப்போ இந்த சைடு ஆர்டர் உண்டான்னு தெரில.
சரி,
ஆர்டர் இருந்துச்சுன்னா நான் ஆர்டர் போட்டு சாப்பிடுவேன்.
சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஆமா.
ஆனாலும் அந்த காலத்துல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிருக்காங்க.
சரி, செஞ்சிருக்காங்க.
அவங்களுக்கு சுகரும் கிடையாது, ப்ரெஷரும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
இப்ப சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தூங்கி முழிக்கா.
இப்ப பிள்ளை அழகா இருக்கும்.
வேற வீட்டில் தான் எல்லா சுகர் ப்ரெஷரும் வந்துருதே.
பிள்ளை என்ன அழகா இருக்கு, அங்க உள்ள பார்த்தா சுகர் இருக்கு. என்னத்த சொல்ல.
லேசா காலு ஒரு கல்லை தட்டினாலும் பயமா இருக்கு.
ஆளை பார்த்தா பிகரா இருக்கா.
ஆமா, உள்ள ஃபுல்லா சுகரு.
என்ன செய்ய,
ஆமா, கொஞ்சம் கூட்டத்தை பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துருது அந்த பிள்ளை.
ஊர் ஊரா குட்டேன்
ஆமா,
எம்மாடி.
கொஞ்சம் கூட்டம் இன்னும் கொஞ்சம் இங்க வர வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் கிடப்பேன்.
சரி,
அடுத்த குடம்பாடி இங்கே எங்க அக்கா யாராவது வந்து உட்காந்து அடிப்பாவ.
ஆனந்த ராகத்துல விழுவாள அவன் மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி தான் அப்படித்தான் இருக்கு.
சரி சரி. ஆனாலும் அப்ப மருத்துவ குல பெண்ணாளை வரவழைத்து அடிவாடி அம்மா மருத்துவ அடியே மருத்துவம் எனக்கு வைத்தியம் தவறிக்கூடம்மா
சரி, ஆமா, என்ன
அம்மா ஆகுதம்மா குதிரை வழி
எவானாலும் நோகுடம் எனக்கு ஆணை வலி குதிரை அடி வயிறு நோகும்
வலிகதம்மா
நான் சாவேனோ பிழை
பிழைப்பேனோ
சாவேனோ பிழைப்பு
பிழைப்பேனோ
இந்த பிள்ளையோட போவேனா
போவேனோ
நான் சாவேன பிழை பேணு, சாவேன
சாவேனா பிழைப்பேனோ
இலை பிள்ளையோடு போவேனோ. ஏ
சலித்து வந்த மருத்துவச்சுக்கிட்ட சொல்றா.
என்ன என்ன என்ன?
அந்த காலத்துல ஒரு ஊரா இருந்தா தெருவுக்கு ஒரு பிரசவம் பார்க்க மருத்துவ பெண் வந்து பார்ப்பாங்களாம்.
சரி, கண்டிப்பா.
கை பிடிச்சி பார்த்துருவாங்களாம்.
எங்க பெரியம்மா கை பிடிச்சு பாப்பாவ.
இப்படி கை பிடிச்சா புள்ள மாசமா இருக்கு.
அதானே, வாங்க. அதுக்கு முத கல்யாணம் நடக்கணும்.
அது உன்னை சும்மா உன்னைய சொல்லுவேனா?
நீங்க எங்கேயோ பேட்டிய. எங்க வீட்டு முன்ன இப்படி ஒரு வேப்ப மரம் இருக்கு, புளிய தோண்டி உள்ள வச்சிருவான் அண்ணன் மாருவ.
சரி, உங்க அண்ணனா சும்மா சொன்னேம்மா.
பெரிய பாப்பா எங்க.
அதாவது வாயிட்ட சீனின்னு சொல்லு.
நீ வில்லு படிச்சது போதும், நீ ஊர் ஊரா போனது போதும், நீ இன்ஸ்டாகிராம்ல ஆடுனது போதும், அவ்வளவுதான்.
சரி, அவ்வளோதானே.
இந்த பாட்டுக்கு என்ன வச்சு படிப்பீங்க?
வேற ராணியம்மான்னு சொல்ல முடியாது.
அடுத்த பாட்டுக்கு யாரை வச்சு படிப்பீங்க? சிவகார்த்திகேயன் சொன்ன மாதிரி.
அதான் ஒன்றும் செய்ய முடியாது.
அதான் ஒன்றும் செய்ய முடியாது.
இருந்தாலும் அதாவது கைப்பிடிச்சு பார்த்தா பிள்ளை மாசமா இருக்கான்றுவாங்களாம்.
சரி அம்மா. ஆமா, அப்படி சொல்லிடுவாங்க, கணிச்சு சொல்லுவாங்கண்ணே அந்த காலத்துல.
அந்த காலத்துல பாட்டி வைத்தியம் அப்படி.
பாட்டி வைத்தியம்.
அதாவது பாட்டி அப்ப கையை பிடிச்சா மாசமா இருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு நரம்பு துடிக்குமா.
இப்ப எம்மாடி,
அதனால இந்த பிள்ளை மாசமா இருக்காளா இல்லையான்னு சொல்லுவாங்க.
இப்ப பிள்ளைக்கு நரம்பு துடிக்கி ரத்தம் இல்லாம
இப்ப ரத்தமும் இல்லை வயிற்றுக்குள்ள ஒண்ணும் இல்லை தாயின்னு சொல்லி பத்தி விட்டுருவாங்க.
துடிக்குது. ஆனாலும் அப்ப மருத்துவச்சி குல பெண்ணால் சொன்ன உடனே நாளும் நல்ல நாளாக இருக்கிற போது
சரி, ஆமாம்மா. நல்ல நாளாக இருக்கிற போது
அந்த மாரியம்மன் கோயிலுக்கு
கோவிலுக்கு
மாவிளக்கு எடுத்திடம்மா
எடுத்திடம்மா
பத்திரகாளி அம்மாளுக்கு
அம்மாளுக்கு கே
அம்மாளு பால் குடந்த எடுத்திடம்மா அம்மா
எடுத்திடம்மா
அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஏ பால் கூடந்தா எடுத்திடமா எடுத்திடமா.
அம்மாளே
ஏ
என் பத்திரகாளி ஆத்தா,
ஏ ஆத்தா பத்திரகாளியே
உனக்கு பால் கூட எடுத்துருதே,
எடுத்துருதேன், எடுத்துருவியா?
தாயும் பிள்ளையும் நல்லா வை.
எடுத்துருவேன்னு சொல்லிட்டு நீ எடுக்காம இருக்க கூடாதுமா.
நான் இல்ல, ஆத்தா சொல்லுதான்.
ஆத்தா நான் தான், நான் தான் ஆத்தா.
அதான் அப்ப நீ எடு.
நான் சரி விரதம் தான்.
நான் ஏற்கனவே விரதம் தான் இருக்கம்மா. இருந்தாலும் அந்த அம்மா வேதனை பொறுக்காமல் சொல்லுவாளாம்.
சரி. வேதனை பொறுக்க முடியல.
ஏன்னா கஷ்டம்னு வந்தா தான் கை கடவுளை போய் இப்படி எடுக்க சொல்லுது.
ஆமா,
அப்பந்தான் ஐயா ஆத்தா என்னை நல்லா வை அப்படின்னு சொல்லுதோம்.
கஷ்டம் கொடுத்தா மட்டும்தான் கடவுளை வந்து நம்ம நினைப்போம்.
அன்னைக்கு பார்த்தேன்னா ஒரு பெரிய
கஷ்டமே இல்லைன்னா கடவுளை மறந்துருவோம்.
மறந்துருதான்.
அதுக்கு தான் தாய் கொஞ்சம் ஜோதிப்பா.
அங்க இருந்து வாரான் பெரிய பைக்கு, இப்போ உள்ள பைக்கு அது என்ன பேரு, R15.
பெரிய பைக்கு R and 5.
ஆமா, இப்படி வாரான்.
சரி
புள்ள சாமி கும்பிட போறான்னு பார்த்தா யாருக்கு முத்தம் கொடுக்கான்னு பார்த்தா சாமி அப்படி கும்பிடுதான்.
சாமி ஆடா இறங்க நேரம் இல்ல.
பைக்கை விட்டு இறங்க நேரம் இல்லை அவனுக்கு. இப்படி போட்டான்.
நீங்க யாருக்கும் நினைச்சு
நான் யாரோ ஒரு அவன் பொண்டாட்டியா இருக்குமான்னு பார்த்தா இப்படிங்க சாமியை கூட இப்படி.
அதானே அவன் இப்படின்னு இருப்பாப்ல.
ஆமா, ஆகா டாட்டா அப்படி. யாருடான்னு தம்பி கேட்க,
அவ டாட்டா போடுவா.
ஏக்கா உள்ள நான் இறங்கி போனோம்னா அங்கே நேரம் ஆயிரும், பூஜைக்கு அம்மாளுக்கு அலங்காரம்,
நேரம் ஆயிரும். நான் இறங்கி வண்டியை ஆஃப் பண்ணி இறங்கி போய் முன்ன
அதனால நல்லா இருக்கே அம்மா தாயின்னு டாட்டா போடுதான்.
அவ பெறத்தால வந்துட்டு வீல வாரி விட்டுருவா.
நான் அவனுக்கும் சேர்த்து கும்பிட்டேன், என்ன செய்ய நல்ல வை, பிள்ளைக்கு புத்திய கொடு.
சரிதான், நல்லா வை. அவன் ஓரமாத்தானே நின்னான், இவன் தானே இடிச்சான்.
அது சரிதான்.
சரிதான்.
நாளும் நல்ல நாளாக இருக்கிற போது கொடிகிடைய திருவையாற்றில் கோதையவன் தான் பிறந்தான்.
ஆமம்மா. தத்தை தம் தத்தே தத்தே
சுந்தர சந்தர உரையும் போல பெற்றெடுத்தால் ஆண் குழந்தை.
தக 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 தோடே தோடே
குவா குவா சத்தத்தோடே, குவா குவா சத்த ஒரு ஆண் குழந்தை பிறந்துரை.
அங்கே குவா குவா சத்தத்தோடே குவா குவா சத்தத்தோடே ஒரு ஆண் குழந்தை பிறந்ததம்மா.
அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
சரி,
ஆமா, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையாச்சே.
ஆண் பிள்ளையாச்சே.
கோயில்ல 500 வரி இருக்கும்.
எப்படி கொலவை போட கூட்டு வந்தீங்கள தென்காசில இருந்து?
ஆமா,
ஆமா, இப்ப கொலவை போட்டுக்கலாம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் கொலவை போட்டு பாருங்க.
அதான் இப்ப வந்து ஆட்டு சங்க பிடிச்சிருவாங்க.
நர்ஸு ஒரு குலவை இங்க, ஒரு ரெண்டாவது குலவை கிடைக்கும்னு இங்க கையில சங்கு இருக்கும்.
நாங்க அங்கேயும் போறோம்,
அப்ப பிரைவேட்லயே நீங்க போட்டு பாருங்களேன், தைரியமான ஆளா இருந்தா
வீட்டுக்கு வந்தோட போடுவோம்.
சங்க பிடிச்சிருவா பாரு, அது வேற.
அப்படியே பிடிச்சு இப்படி வெளியே கொண்டாந்து விடுவா. வெளியே போய் குலவை போடு.
இல்ல ஆத்தாவுடைய கோயில்ல குலவு சத்தம் இருந்தா தான் எங்க அக்கா மாதிரிலாம் இருப்பாவ.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இல்லடா என்ன குறவை போடல, என்ன வில்லுப்பாட்டு என்ன அது
எங்க அக்கா மைனியும் நாளைக்கு குலவை போடுவாவ. நாளைக்கு முளைப்பாரி கும்மி கும்மி அடிக்கும் போது குலவை போடுவோம்.
கொலை போட்டுருவாவ.
ஆமா
வர சொல்லு, வீட்டுல இருந்து இருந்துக்கிடாம.
ஆமா வந்துருங்க.
ஆமா,
இப்பவும் நாங்க எப்ப கிளம்புறோமோ அப்பதான் நீங்க எல்லாரும் எந்திக்கணும்.
அதான்
நான் அதுவரை இப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
குளத்து வேலைக்கு அட்டை போட்டிருந்தாவனா?
ரெட் கலர் சுடிதார் போட்டிருக்காவ, அது பக்கத்துல வெள்ளை கலர் சுடிதாரு, சிகப்பு கலர் சேலை, இந்த அக்கா ரெண்டு பேரு, பச்சை கலர் சீலை ஜிகு ஜிகுன்னு இருக்கு இவிய எங்க மைனி, எங்க பெரியம்மா பின்னாடி உட்காந்துருக்காவ மஞ்சள் கலர் சீலை போட்டு பட்டையை போட்டு.
சரி சரி. கடற்கரைக்கு வேலைக்கு போகணும்னா சரி, எல்லாம் நம்ம சொந்தம்தான்.
எல்லாம் முகத்தை பார்த்தா தெரியல, சீலை கலரை தான் நோட் பண்ணுவேன், அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிடுவேன். இதுல ஏதாவது ஒரு கலர் குறைஞ்சுன்னா இப்ப மைக்கில் கூப்பிடுவேன்.
சரி சரி, அவ்வளோதான்.
ஆமா சரி.
ஆனாலும் பெற்றெடுத்த பாலகனை எப்படி வளர்த்து வருகிறாள்?
எப்படி எப்படி அம்மா பெயர் சூட்டி வளர்த்து வருகிறாள்?
அவனை பாலு விட்டேனே ராண்டே பன்னீர் கொண்டே முகங்கழுகி
ஏ பாலு விட்டு நீராட்டி பன்னீர் கொண்டு முகம் கழுவு
குழுப்பாண்டி சேனையோட்டி குதூகுலமாய் வளர்த்துவாரார்.
குளிப்பாட்டி சேனையூட்டி குதூகலமாய் வளர்த்துவாரா.
பூமியில விட்டோமானால் உன்மேனி ரூகுமன்று
பூமியில விட்டோமானால் பொன்மேனி நோகுமென்று விட்டோமானா விட்டோமானா
எம்மா தரையறியில விட்டோமானா தரையறியில விட்டோமானா கெண்டை கால்கள் நோகுமன்று
அவளை தரையதிலே விட்டோமானா, தரையதிலே விட்டோமானா தண்டை கால்கள் லோகமென்று.
அங்க தோழதியில ரொட்டேல்கள் இந்த துணையதில நடை வர அவனுக்கு மார்பதியில ரொட்டேல்கள்
கட்டே நடைபழகே கட்டே
மடியதில நடைபற அங்க ஊட்டி நல்ல
பழகி வளர்த்து வரா வரா
வளர்த்து உடம்பு எல்லாம்
அவ ஊட்டி நல்ல வளர்த்து வாரா, அவளுக்கு உடம்பெல்லாம் நெய்யூருக.
வளர்த்து வர. நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக அருமை பாலகனை வளர்த்து வருகிறாள்.
சரி. ஆமம்மா.
வளர்த்து வருகிற போது பிள்ளைக்கு 16 நாள் ஆச்சு.
ஆமா. சரி.
இனி என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்? பெயர் நாமம் சூட்ட வேண்டும்.
ஆமா, பெயர் கொடுக்கணும்ல.
சரி, கண்டிப்பா
பெத்தவங்க பேர் வச்சாதான்.
மத்தவங்க பெயர் சொல்லி கூப்பிட முடியும்.
என்ன பெயர் கொடுத்தாங்க?
என்ன என்ன பெயரம்மா சூட்டினார்கள்?
அதாவது வல்லமையால் பிறந்ததினால் வல்லவன் என்றும்,
சரி. வல்லவன் என்றும்,
தேவர்கள் தூண்டுகோலால் பிறந்ததினால் தூண்டுவர் ராட்சுதன் ஒரு பெயர்.
சரி சரி அம்மா.
அரசு செய்ய பிறந்த பிள்ளை, அரக்கர் குலத்திலே பிறந்த பிள்ளை வல்லரக்கன்.
சரி சரி. வல்லரக்கன் என்று பெயர் நாமம் சூட்டினார்கள்.
அப்படி வல்லரக்கன் என்று பெயர் கொடுத்திருக்க அவனுக்கு 5 வயதான போர்
சரி.
போரே
பெயர் படிக்க வைக்க வேணும்.
ஒன்றே
அந்த ஆசிரியரிடமாறி
மரியே
அழைத்து வந்து ஏது சொல்தா என் வடப்ப வல்லரகா வார்த்தை ஒண்ணு சொல்ல
போட் போட்
சொல்ல கேளு
நல்லாவும் தான் படிக்க வேணும், நல்லாவும் தான் படிக்க வேணும் என்று சொன்ன நேரத்தில்
அவன் நல்லா வந்தா மடிக்க வேணும், நல்லா வந்தா மடிக்க வேணும் என்று சொன்ன நேரத்திலே
நீ நல்லா
எந்த ஆசிரியராயிருந்தாலும் அதாவது முதலாவது வார்த்தை
இருந்தாலும் சரி, என்ன என்ன வார்த்தை அம்மா?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்,
முன்னறி தெய்வம் என்றும் தொழுவது சரி
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. இதைத்தான் எந்த ஆசிரியரா இருந்தாலும் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
சொல்லி கொடுப்பார்கள்.
அத மாதிரி இவனும் படிக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப உள்ள பிள்ளையில ஆனா சொன்னா என்ன சொல்லுதான்?
என்ன சொல்றான்?
அர்த்தம் கேட்கான்.
ஆமா
நீ ஆனா சொல்லுதல அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
கண்டிப்பா.
இப்ப உள்ள பிள்ளைகள் எல்லாமே எகிரி பேசுது.
இப்ப பள்ளிக்கூடம் அங்க போய் தான் படிக்க வேண்டியதில்லை, செல்ல பார்த்தே படிச்சுக்கலாம்.
அதாவது கண்டிக்கக்கூடிய ஆசிரியர் என்னைக்கும் கரையேற்றி விடுவார்.
சரி அம்மா.
அதாவது அம்மா அப்பா, அடுத்து கண்டிக்கக்கூடியது யாரு?
சரி, ஆசிரியர் தான்.
அவங்க தான்.
கண்டிப்பா.
வேற யாரும். 1000 ஃப்ரெண்டு வச்சிருப்பான்.
அம்மா என்ன
நீ நல்லா படி, நீ பரீட்சையில மார்க்க கோட்டை விட்டுறாத.
கோட்டை விட்டுறாத?
ஒரு ஆள் சொல்லுவாங்களா?
கண்டிப்பா கிடையாது.
சொல்லவே மாட்டான்.
அம்மா என்ன பார்த்தனாலும் எழுது.
ஆமா, செல்லுல தான் விளையாடுதானே தவிர சீக்கிரம் கிளம்பிட்டியா அங்க நிக்கேங்க.
சரி, எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல
ஆமா
இல்ல சுவத்துக்கு பின்னாடி நிக்கான், சுவத்துக்கு பின்னாடி நிக்கான்னு சொல்லுதான்.
சரி.
எங்க அம்மா என் பிள்ளைய பார்க்க தான் எவனும் சுவத்துக்கு பின்னாடி வந்து நிப்பானான்னு விளக்கு மாத்தோட வெளியே போறான்.
ஆ ஆ சரி.
அவன் விளாண்டது ஃப்ரீ ஃபயர்.
ஓ, ஃப்ரீ ஃபயர்.
சுவத்துக்கு பின்னாடி நிக்கான், மரத்துக்கு பின்னாடி நிக்கான், அவனை சுடு இவனை சுடு மெடிக்கிட் போடு அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, இப்படித்தான் சொல்லுவாங்க.
அந்தெல்லாம் எங்க அம்மையை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள கூட்டு வந்தேன்.
எல்லாம் அடிச்சிடக்கூடாதுல்ல.
ஆமா அடிச்சுட்டானா போச்சு. அவன் விளையாடுறான் செல்லுல, இவ என்னதோ நினைச்சு வெளியே ஓடுதா.
சரி சரி அப்படின்னு.
ஆமா சரி
அதனால இந்த வல்லரக்கனுக்கு ஆசிரியர் பாடத்தை புகட்டினார்.
சரி அம்மா,
அதாவது அவர் என்ன சொல்றாரோ அதுபடி நம்ம சொல்லணும்.
சொல்லணும் சொல்லணும்.
அறிவோம் நன்றாக குரு வாழ்க குருவே துணை.
கண்டிப்பா
இதைத்தான் வாத்தியாரு சொல்லி கொடுப்பாரு.
சொல்லி கொடுப்பாரு.
ஏன்னா ஆனாங்கிற வார்த்தை வந்தாச்சுன்னா அகில உலகத்துல இருக்க வார்த்தை அத்தனை வந்துரும்.
வந்தாச்சுன்னா வந்துவிடும் வந்துவிடும்.
ஆமா, இல்லன்னா இல்லன்னா இட்டன்னா
சரி, இக்கண்ணா இஞ்சன்னா
உயிரெழுத்துக்கள்.
அப்படி என்னென்ன விதமோ வாத்தியார் சொல்லி கொடுக்கதான் பின்னால பிள்ளைகள் படிக்கணும்.
சரி, படிக்கணும் படிக்கணும்.
இப்ப எல்லா பிள்ளைகளையும் எதிர்த்து எதிர்த்து பேசுது,
இப்ப வாத்தியார் லேசா இப்படி முள்ளட்டும்.
ஆவலாதி பேருது.
எங்க அம்மிட்ட உங்களை சொல்லி கொடுக்கேன் பாருங்க.
அப்படியா
எங்க அம்மைய கூப்பிட்டு வரேன். என்னை அடிக்கையா செய்த நீ வீடியோ எடுத்துருவாங்க சொல்ல போனா.
அப்படின்னு சரி அப்படின்னு
அந்த வாத்தியார் அதோட ரைட்டு, ஒன்னும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் வாத்தியாருக்கு மதிப்பு கொடுக்கணும்.
சரி,
அப்பந்தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
வாத்தியார் சொல்லை கண்டிப்பாக கேட்க வேண்டும்.
அப்பந்தான் கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம்.
கண்டிப்பா வேலை
வாத்தியார் சொன்னா வேலை, அவரை ஏற்று பேசணும்னா நம்ம வீட்டில் தான் இருக்கணும்.
கண்டிப்பா
அப்புறம் சாந்து செட்டில் தான் எடுக்கணும் சிமெண்டு.
கண்டிப்பா.
அது அப்புறம் கை பொத்துட்டுன்னு வருவான், ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா, ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா, ஆனாலும் ஆசிரியர் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தார் தெரியுமா?
என்னை என்னெல்லாமா சொல்லி கொடுத்தார்?
அறிகுறி ஒன்றை வேந்தராத்தி சோடே கொண்டேழகோ
அறிவுரை ஒன்றை வேண்டலாத்தி சூடி பொன்னி இலக்கணம்.
அருணாச்சல புஸ்தகமா வைகுண்டத்தாள் அம்மளையா
அருணாச்சல புஸ்தகமா வைகுண்டத்தால் அம்மனையோ.
கந்த நல்ல பிராணங்கேளாம் கருடே நல்ல பிராணங்கேளாம்
என்ன நல்ல பிராணங்கள்லாம் கருட நல்ல பிராணங்கள்லாம்.
அம்மா வாழ்வீச்சி சிலம்போத்தோர் வாழ்வீச்சி சிலம்போத்தோர் அங்க வகை வகையாய் வடித்தான்.
அவனுக்கு வாழ் வீச்சு சிலம்பு தொழில், வாழ் வீச்சு சிலம்பு தொழில் வகை வகையாய் படித்தாரே. ஏ ஆ.
யானை ஏற்றம் குதிரை ஏழு சிறந்த தொழில் படி அங்க சொல்லிடமா வல்லடமா அங்க ஆகாயத்தில் பறக்கும் அவன் தம்மடைக்கு பாய்ந்தானான். அங்க தாவிடுவான் ஊரீகா மூச்சடக்கி பாய்ந்தானான். அவன் 300 அடி பாய்ந்திடுவான். படியாரே படிப்போம் படிப்போம் பாரே வித்தை
அவன் படிக்காத படிப்புமில்லை, அவன் பார்க்காத வித்தை இல்லை.
படிப்போம் இல்லை. 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கியானம், 96 தத்துவம், 108 ஆகமங்கள், 18 புராணம் எல்லாம் படித்தான் இதிகாசம் அத்தனையும்.
சரி, 6 சாஸ்திரம். சரி அம்மா. தத்துவம். சரியம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாக அம்மா.
ஏன்னா அப்போ உள்ள பிள்ளைகளும் சரிதான், இப்போ உள்ள பிள்ளைகளும் சரிதான்.
சரிதான்.
என்னைக்கும் படிப்பு வந்து அழியாத ஒரு பெரிய தொழில்.
கண்டிப்பா பெரிய தொழில் ஒன்று.
அதாவது எந்த வேலை பாரு, படிப்புல முன்னேறியாச்சுன்னா சொந்த காலில் என்னைக்கு நிக்கலாம்.
சரி, பார்க்கணும். சரி, நிக்கலாம்.
ஏன்னா உட்காந்து சாப்பிடலாம்னு சொன்னா நான் என்ன இப்போ நட்டமானா சாப்பிடுதாங்க.
இல்லை என்றால் நம்மளை மாதிரி ஒரு கிராமிய கலை கற்றுக்கொள்ளலாம்.
அது சரிதான்.
படிப்பு மண்டை எனக்கெல்லாம் படிப்பு ஏறல,
வரல. எத்தனை படிச்சிருக்க?
சொல்ல மாட்டேன். எங்க நீங்களே கண்டுபிடிங்க பாப்போம்.
பள்ளிக்கூடம் போலையா? நான் கண்டுட்டேன்.
எத்தனை
10 படிச்சிருப்பியா? 12?
பிஎட் முடிச்சிருக்கேன். பிஎட் முடிச்சு
தர இங்கிலீஷ் எல்லாம் பேசுதாலே. சரி,
பிஎட் முடிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன் இப்போ.
நல்லா பேர்ப்பேன்.
அப்படி படிக்கணும்னு ஆசை தான், எங்கள் அப்பா படிக்க வைக்கணும்னு ஆசை தான். நம்ம ப்ளஸ் டூவோட கட்டு, அதுக்கப்புறம் மைண்டில் ஏறலை.
+2 12 படிச்சிருக்கானே.
+2 12 12
நான்லாம் போலமா.
12 படித்தேன். வீட்டுக்கு ஒத்த பிள்ளை.
நான் 8ஆம் கிளாஸ் வரை போனேன்.
இந்த மாதிரி சைக்கிள் நிற்கும். எங்கள் வீட்டில் இல்லை, யார் வீட்லையாச்சும் வெளியில் நிற்கும்.
தூக்கிட்டு வந்துடுவேன்.
காற்றை பிடுங்கி விட்டுருவேன்.
ஏன் மாடி
யார் வீட்லையாச்சும் ரோஸு செடி நிற்கும்.
பைக்கை பார்த்துக்க,
எனக்கே அந்த பூ இல்லை, அதுக்கு என்ன கோபம்னு தெரில.
இதுக்கு கூட
எனக்கே பூ இல்லை, இவி வீட்டில் ஏன் பூ பூத்து நிற்கி?
பிச்சு போட்டுருவேன்.
பிச்சு ஒடிச்சு பிச்சு அங்கே பூ செடியே இருக்காது.
ஐயோ நொல்ல கண்ணி.
இப்படிலாம் சேட்டை பண்ணேன்.
ரொம்ப தங்கமான மனசு. உன் மனசுக்கு தான்.
அதனால.